Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஹெல்த்தியான ஒரு வேர்க்கடலை உருண்டை வந்து செய்ய போகிறோங்க. ஸ்கூல் குழந்தைகளுக்கெல்லாம் இது வந்து நம்ம ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாங்க. இது ரொம்பவே நல்ல ஒரு சத்தான ஒரு உருண்டைங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் தொடங்கிருச்சு இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி வேர்க்கடலை உருண்டை செய்கிறதுக்கு அரை கிலோ வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. இது பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக இருக்குங்க. இப்போ இந்த கடலையை வந்து கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இது வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ண கடலையாக இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் தட்டில் சேர்த்திட்டு ஏதாவது கடலை சொத்தையாக இருக்கா இல்லை ஏதாவது கெட்டுப்போன கடலையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஏன்னா எதுக்குமே நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கடலைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சுத்தமாக நல்லா இருக்குங்க. இப்போ வந்து வறுத்துக்கலாங்க. கடலை வறுக்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் வச்சிட்டோங்க. இப்போ நம்ம வந்து கடலையை வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து ரெண்டு டைம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. எப்போவுமே நிலக்கடலையெல்லாம் வறுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக வச்சிங்க அப்படின்னா வறுவட்டு வர்றது ரொம்ப நல்லா ஒரே மாதிரி ஈவனாக இருக்குங்க. கடாய் வந்து ஓரளவுக்கு சூடானதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அதிகப்படியான ஹீட் வராது, மீடியமாக இருக்கும். கடலையும் நல்லா வறுபட்டு வருங்க. அப்படின்னா நிலக்கடலை வந்து அப்படியே பாதி அளவு வறுபட்டுருச்சுங்க. அந்த தோலெல்லாம் விட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வறுபட்டு வந்திருக்குங்க. இப்போ நம்மளுக்கு நிலக்கடலை வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து மீதி இருக்கிற நிலக்கடலையும் செத்திக்கலாங்க. இந்த வேர்க்கடலையும் நம்ம ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ண எள்ளு வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. கருப்பு எடுங்க, அதுதான் ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு கடையிலேயே இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி கிடைக்குதுங்க. அந்த எள் வாங்கிக்கோங்க. எள்ளு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்ததுன்னா எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கடாய் நல்லா சூடாக இருக்கிறதுனால அப்படியே எள்ளு போட்ட உடனே நல்லா சூடாகுதுங்க. எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம்.
நம்ம வறுக்கக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா நிலக்கடலையும் எள்ளும் தாங்க. இது ரெண்டுமே இப்போ நம்ம வறுத்துட்டோம், ஆற வச்சுருக்குறோம். ஆறட்டுங்க, பார்க்கலாம். நிலக்கடலை வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நான் வந்து தோல் எடுக்காமல் அப்படியே தான் சேர்த்த போகிறேங்க. நீங்கள் தோல் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கையிலேயே தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செத்திக்கலாங்க. நான் வந்து தோல் எடுக்காமையே செத்திக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு டைம் அரைக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம அரைச்ச பொருள்கள் வந்து செத்திக்கலாங்க. நம்ம பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து செத்திக்கலாங்க. இப்போ ரெண்டாவது டைம் செத்திட்டேங்க. இதுவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்து வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளு வந்து செத்திக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்துட்டோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரை கிலோ வேர்க்கடலை எடுத்துருக்குறோங்க. நம்ம அதுக்கு வந்து நானூறு கிராம் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த கரும்பு சர்க்கரையுமே தனியாக ஒரு டைம் அடித்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும், அது வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டோம்னா நல்லா வந்துடுங்க. இதுவும் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்ச சர்க்கரையும் செத்திக்கலாங்க. இது எல்லாமே தனித்தனியாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டோங்க. இது எல்லாத்தையுமே திருப்பி ஒரு டைம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா மிக்சிங் ஆகுங்க. லாஸ்ட்டு ஒரு டைம் எல்லாமே மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு கட்டிகள் எல்லாமே இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுருக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போதுங்க. அதிகமாக சேர்த்துனீங்க அப்படின்னா அந்த நெய் வாசம் மட்டும்தான் இருக்கும். நம்மளுக்கு அந்த எள்ளு நிலக்கடலை வாசம் வந்து அவ்வளோவா இருக்காது. அதனால தான் நம்ம அளவாக நெய் சேர்த்திக்கிறோங்க. அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சுடுதண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம உருண்டைக்கு வரணும் இல்லைங்களா, அதனால் நம்ம ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுறலாங்க. அடுத்து வந்து நம்ம கை வச்சு கலந்துக்கலாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு உருண்டை வந்துச்சுன்னா போதும். ரொம்ப கொலகலன்னு போயிடுச்சுனாலும் இது நல்லா இருக்காதுங்க. அதனால் இந்த அளவுக்கு இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. நம்ம இந்த அளவுக்கு சேர்த்துனதுக்கு ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் நம்ம சுடுதண்ணி சேர்த்தணும், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு உருண்டையும் நல்லா வருது. இப்போ இதே மாதிரி நம்ம உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா குழந்தைகளை சாப்பிடும்போது அது வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு உருண்டை கொடுத்தாலும் கரெக்டாக அவங்க சாப்பிட்ருவாங்க. இந்த அளவுக்கு நம்ம உருண்டைகள் பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம எள்ளு உருண்டை எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்மளுக்கு வந்து எடுத்துருக்கிற அளவுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது உருண்டை கிடச்சிருக்குதுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒன் வீக்கு நம்ம குழந்தைகளுக்கு வந்து டெய்லி ஒரு உருண்டை கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.